ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீபூமிநாயக தயாதி குணாமிருதாப்தே தேவாதிதேவ ஜகதேக சரண்யமூர்த்தே ஸ்ரீமன்னனந்த கருடாதி விரர்ச்சிதாங்க்ரே ஸ்ரீவேங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். அனந்தன், கருடன் முதலிய நித்தியசூரிகள் உன் அருளை நோக்கி கோயில் வாயிலில் நின்று கொண்டிருக்கின்றனர். அருட்கடலாகிய நீ உன் மகிஷிகளுடன் எழுந்து வந்து அருள் புரிய வேண்டும். ராமானுஜ முக்தக ஸ்லோகம். சிதசிதீஸ்வர தத்துவ ஸ்வரூப ஸ்வபாவ திரோதாயக சம்சார சம்பந்த நிவ்ருத்தி பூர்வக நிரவதிகானந்த ஜனக பகவத் பிராப்தி ரூப மோக்ஷ மகாபல பிரதான நிபுணம் தத் சம்பந்த கடனாதேவ ஸ்வாஸ்ரித சர்வஜன உபகர்த்தாரோ பவந்தி. சித், அச்சித், ஈஸ்வரன் என்னும் தத்துவத்ரயங்களின் ஸ்வரூப ஸ்வபாவங்களை மறைக்கும் சம்சார சம்பந்தத்தை நீக்கி எல்லையற்ற பேரின்பத்தை விளைக்கும் பகவத் பிராப்தி ஆகிற மோக்ஷம் என்னும் பெரும்பயனை அளிக்க வல்லதாய் தடையற்ற உபாயத்துவமாய் இருப்பதான ஆச்சாரியத்துவம் பரம காருணிகராய் எல்லையற்ற வன்மையுடையவராய் எல்லையற்ற பெருமையுடைய ஆஸ்ரித வாத்சல்யம் சௌசீல்யம் என்னும் குணங்களுக்கு இருப்பிடமாய் சிறப்பையளிக்கும் சமம் தமம் முதலான ஆத்ம குணங்களுக்கு பெருங்கடலாய் இருப்பவராய் எல்லா வேதாந்தங்களின் பொருளையும் அறிய வல்லவராய் பகவானுடைய ஸ்வரூப ரூப குண விபூதிகளின் உண்மையை எப்போதும் காண்பவராய் பிரபன்ன ஜன கூடஸ்தரான பகவத் பாராங்குசரென்னும் நம்மாழ்வாரின் திருவடித்தாமரை இணையாய் இருப்பவராய் முன்னும் பின்னும் உள்ள எல்லா ஆச்சாரியர்களாலும் ஆசிரயிக்க பெற்ற குற்றமற்ற திருவடித்தாமரை இணையை உடையவராய் சம்சார மண்டலத்திலுள்ள எல்லா சேதனரும் உய்வதிலேயே திருவுள்ளம் ஊன்றியிருப்பவரான பகவான் ஸ்ரீ ராமானுஜாச்சாரியரிடமே நன்கு நிலை நிற்கிறது.
வேறு எவரிடமும் இல்லை. அவர்கள் அனைவரும் ராமானுஜாச்சாரியராலே சத்தாஸ்திதி பிரவிற்த்திகளை அடைந்தவர்களாய், அவரது அபிமானத்தில் அடங்கினவர்களாய், அவரது திருவடி தாமரை இணையையே உபாயமாக கொள்கின்றவர்களாய், தம் அடியார்களுக்கும் அவ்வண்ணமே உபதேசிக்கின்றவர்களாய், அவ்வெம்பெருமானாருடைய சம்பந்தத்தை உண்டாக்குவதன் மூலமே தம் அடியார்களுக்கு உபகாரம் செய்பவர்களாய் விளங்குகின்றனர் என்று அருளி செய்தாரீரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये சோபகிருத்நாம संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे शिशिरऋतौ मीनमासे चान्द्रमान फाल्गुणमासे षष्ट्याम् अस्यां सुपतिथौ भानुवासर युक्तायां ज्येष्ठानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुबदितौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। श्रीमते रामानुजाय நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் பங்குனி மாதம் கேட்டை நட்சத்திரம். தொண்டரடி பொடியாழ்வார், பெரிய நம்பிகள், ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர், கூரநாராயண ஜீயர், நாலூராச்சான் பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நாலூராச்சான் பிள்ளை அரையர் பற்றிய சிறு குறிப்பு. அவதார ஸ்தலம் திருவரங்கம். திருநக்ஷத்திரம் மார்கழி கேட்டை.
வடக்கு திருவீதி பிள்ளையால் ஏடுபடுத்தப்பட்ட ஈடு 36,000 படி ஈயுண்ணி சிறியாழ்வான் அப்பிள்ளை என்கிற மாதவாச்சாரியாருக்கு கிடைத்தது. அவரிடமிருந்து அவருடைய திருக்குமாரருக்கு கிடைத்தது. அவருடைய பெயர் ஈயுண்ணி பத்மநாப பெருமாள் என்பதை ஞாபகத்திற் கொள்ள வேண்டும். இனி ஈயுண்ணி பத்மநாப பெருமாளிடமிருந்து அவருடைய குமாரருக்கு செல்லாது அவரை அடிபணிந்த சிஷ்யரான நாளூர் பிள்ளையிடம் ஈடு ஸ்ரீகோசம் சென்றது. அவ்விதம் சென்ற வரலாற்றை பிள்ளைலோகம் ஜீயர் ஈட்டுத்தனியன் வியாக்கியானத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். ஈடு ஸ்ரீகோசம் ஒரு மகத்தான ஐஸ்வர்யம் என்று மதிப்பிடுகிறார் பிள்ளைலோகம் ஜீயர். ஈயுண்ணி பத்மநாபர் முன் நம்பிள்ளை நியமித்திருந்தபடியே ஓரான் வழியாக உபதேசிக்க காத்திருந்தார். ஸ்ரீகோசங்களை கோயிலாழ்வாரிலே திருவாராதனமாக எழுந்தருளப் பண்ணி நிதியை நோக்குவாரைப் போலே கவனமாக பாதுகாத்து வந்தார். காஞ்சிபுரத்திலே பெருமாள் கோயில் பட்டர்கள் திருவீதியிலிருந்த திருமாளிகையில் பாதுகாக்கப்பட்டு வந்தது ஈடு ஸ்ரீகோசம். அந்த கால விசேஷத்தில் நாளூர் பிள்ளை ஈயுண்ணி பத்மநாப பெருமாளை அணுகி ஆசிரயித்து அணுக்கத் தொண்டுகள் செய்து மகிழ்வித்து வந்தார். அதனால் பிரீத்தியடைந்த பத்மநாப பெருமாள் தம்முடைய திருவாராதனத்தில் ஏறியிருந்த ஈடு ஸ்ரீ கோசத்தை ஓரான் வழியாக முன்பு வந்தபடியே நாளூர் பிள்ளைக்கு பிரசாதிப்பதாக திருவுள்ளம் கொண்டு அவரை சந்நிதியில் பேரருளாளர் திருமுன்னே அழைத்துச் சென்று பிரமாணம் வாங்கி கொண்டு ஓரான் வழியாகவே கொண்டு செலுத்த வேண்டும் என்ற திருவுள்ளத்துடன் ஸ்ரீ சடகோபனை அர்ச்சகர் முகமாக அவர் திருமுடியிலே ஊன்றுவிக்க, அவர் இதனை வெளியிடாமைக்காக ஊன்றுவிப்பதை திருவுள்ளத்தில் உணர்ந்து அதே சமயம் அவர் பெருமாள் திருமுக மண்டலத்தை பார்த்து தம் திருமுடியிலே வைத்த ஸ்ரீ சடகோபனை தம் திருக்கையால் ஊன்றி குறிப்பால் உணர்த்த அது சர்வஜரான பெருமாள் திருவுள்ளத்திலே உற்று நீர் இதை எல்லோருக்கும் பிரகாசிப்பியும் என்று அர்ச்சகர் மூலம் திவ்ய ஆக்ஞையிட்டருள, அதை கேட்ட பத்மநாபரும் தாம் எண்ணினவாறு ஆகாமையால் திருவுள்ளமானபடி நடக்கட்டும் என்று உகப்புடனே ஸ்ரீகோசத்தை நாளூர் பிள்ளையிடம் சமர்ப்பித்தார். அன்று தொடங்கி நாளூர் பிள்ளைக்கு அருளாளர் திருவடி ஊன்றினவர் என்ற பெயர் பிரசித்தமாயிற்று. இப்படி தேவப்பெருமாள் திருவருள் செய்ததற்கு என்ன காரணம்? ஈடு என்கிற பெரிய நூலை எல்லோருக்கும் வெளியிட வேண்டும் என்கிற பெருங்கருணை நாளூர் பிள்ளையிடம் அமைந்திருந்தது. அந்த மனப்புடனே அவர் பேரருளாளரை குறித்து பிரதட்சிண நமஸ்காரங்களை பண்ணியும் எப்போதும் கைவிடாது தின்கழலாய் இருக்கும் திருவடிகளை பற்றியும் அர்த்தித்தார்.
வேண்டுவார் வேண்டிற்றெல்லாம் வழங்கும் உறுதி படைத்தவரான பேரருளாளர் நாலூர் பிள்ளையின் உள்ளப்பாங்கை அறிந்து சம்மதித்தார். நாலூர் பிள்ளை ஈடு ஸ்ரீகோசம் தமக்கு கிடைக்கப் பெற்றதும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஈயுண்ணி பத்மநாபரிடம் ஈட்டின் அர்த்தங்களை குருகுலவாசம் பண்ணி அறிந்து கொண்டு தமக்கு ஒரு குமாரர் பிறக்கும் வரை ஸ்ரீகோசத்தை பாதுகாத்து வைத்து கொண்டார். சில வருடங்களில் ஒரு திருக்குமாரர் பிறந்ததும் தேவப்பெருமாள் என்று பெயரிட்டு வளர்த்தார். அவரே நாலூராச்சான் பிள்ளை என்று பலராலும் அழைக்கப் பெற்றார். அவருக்கு உரிய உபநயனாதி சம்ஸ்காரங்கள் செய்வித்து திருவாய்மொழியை பூர்த்தியாக ஓதுவித்தார். சாஸ்திரங்களை கற்றதும் தாமே ஈடு 36,000த்தையும் உபதேசித்து பொருள் விளக்கமும் அருளிச் செய்தார். நாலூராச்சான் பிள்ளையிடமிருந்து திருவாய்மொழி பிள்ளைக்கும் திருவாய்மொழி பிள்ளை வழியாக ஸ்ரீ மணவாள மாமுனிகளுக்கும் ஓரான் வழி உபதேசமாக வந்து சேர்ந்தது. இவ்வாறு ஈட்டை அனைவரும் அறிந்து கொண்டு உய்வடையும்படி செய்த பெருமை நாலூராச்சான் பிள்ளையையே சாரும். பெருமானார் விஷயமாக சரமோபாய நிர்ணயம் என்கிற நூலை அருளிச் செய்துள்ளார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் திருநாமங்கள் பல பல. அவற்றிலிருந்து சிலவற்றை சிறப்புடன் காணலாம். திரிவிக்ரமக மூ உலகினையும் அளந்து கொண்டான் என்பது அனைவரும் அறிந்த ஒன்றாகும். வேதங்களில் முழுமையாக பரவியிருக்கிறான் என்றும் சொல்லலாம். வேதங்களுக்கு த்ரி என்றும் த்ரயி என்றும் பொருள் உண்டு. வேதங்களில் நிறைந்தவன் பகவான். அவற்றை கண்டெடுத்து வெளியிட்டவனும் பகவானே. அன்னமாய் முனிவராடு அமரரேத்த அருமறையை வெளிப்படுத்தவம்மான் என்றாரிரே திருமங்கை மன்னனும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.